அனைவருக்கும் வணக்கம் அவ்வை அருளிய ஆத்திச்சூடி கடவுள் வாழ்த்து ஆத்திச்சூடி அமர்ந்த தேவனை ஏத்தி ஏத்தி தொழுவோம் யாமே அறம் செய்ய விரும்பு ஆறுவது சினம் இயல்வது கரவேல் ஈவது விளக்கேல் உடையது விழம்பேல் ஊக்கமது கைவிடேல் என் இகழேல் ஏற்பது இகழ்ச்சி ஐயமிட்டு உன் ஒப்புரவு ஒழுகு ஓதுவது ஒழியேல் பேசேல் அக்கஞ்சொருக்கேல் கண்டொன்று சொல்லேல் ஞப்போல்வழை சனி நீராடு ஞயம்பட உரை இடம்பட வீடு எடேல் இணக்கமறிந்து இணங்கு தந்தை தாய் பேண் நன்றி மரவேல் பருவத்தே பயிர் செய் பறித்து உண்ணேல் இயல்பு அலாதன செய்யேல் அரவம் ஆட்டேல் இளவம் பஞ்சில் துயில் வஞ்சகம் பேசேல் அழகு அலாதன செய்யேல் இளமையில் கல் அரணை மரவேல் அனந்தல் ஆடேல் கடிவது மர காப்பது விரதம் கிழமைப்பட வாழ் கீழ்மை அகற்று குணமது கைவிடேல் கூடி பிரியேல் கெடுப்பது ஓழி கேள்வி முயல் கைவினை கரவேல் கொள்ளை விரும்பேல் கோதாட்டு ஒழி கவ்வை அகற்று சக்கரனநெரினில் சான்றோர் இனத்து இரு சித்திரம் பேசில் சீர்மை மரவேல் சுழிக்கச் சொல்லேல் சூது விரும்பேல் செய்வன திருந்தை சேரிடம் அறிந்து சேர் செய்யன திரியேல் சொற்சோர்வு படேல் எனத் திரி தானமது விரும்பு திருமாலுக்கு அடிமை செய் தீவினை அகற்று துன்பத்திற்கு இடம் கொடேல் தூக்கிவினை செய் தெய்வம் இகழேல் தேசத்தோடு ஒட்டிவாள் தையல் சொல் கேழேல் தொன்மை மறவேல் தோற்பன தொடரேல் நன்மை கடைபிடி நாடு ஒப்பன செய் பிரியேல் நீர் விழையாடேல் நுண்மை நுகரேல் நூல் பல கல் நெற்பயிர் விழைவு நொய்ய நணுக நோய்க்கு இடம் கொடேல் பழிப்பன பகரேல் பாம்புடு பழகேல் பிழைபட சொல்லேல் பீடு பெற நில் புகழ்ந்தாரை போற்றி வாழ் பூமி திருத்தி உண் பெரியாரை துணைக்குள் பேதமை அகற்று பையலோடு இணங்கேல் பொருள்தனை போற்றிவாள் போர்த்தொழில் புரியேல் மனம் தடுமாறேல் மாற்றானுக்கு இடம் கொடேல் படச் சொல்லேல் மீதூன் விரும்பேல் முனைமுகத்து நில்லேல் மூர்க்கரோடு இணங்கேல் மெல்லி நல்லால் சேர் மேன் மக்கள் சொல்கேள் மைவிழியார் மனையகல் மொழிவது அறமொழி மோகத்தை முனி வல்லமை பேசேல் முற்கூரேல் வித்தை விரும்பு வீடு பெற நில் உத்தமனாயிரு ஊருடன் கூடிவாள் வெட்டன பேசேல் வேண்டிவினை செய்யேல் வைகரை துயில் எழு ஒன்னாரை தேரேல் ஓரம் சொல்லேல் நன்றி வணக்கம்